ஒரு அரசன் தன் உயிரை விட்டு கூட தர்மத்தை காக்க தயாராக இருந்தால் அது எவ்வளவு பெரிய சக்தியை கொண்டிருக்கும்? மகாபாரத காலத்தில் கம்போஜ நாட்டை ஆண்ட சுதக்ஷிணன் என்ற மகா வீரன் இருந்தான். அவன் துரியோதனனின் நண்பன். ஆனால் அவனது இதயம் தர்மத்தின் பக்கம் இருந்தது. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் சுதக்ஷிணன் கௌரவர் பக்கம் நின்றான். ஆனால் அவனது மனம் இந்த அநீதியான போரால் வேதனைப்பட்டது. அவன் ஒரு சத்திய வீரன், தன் வாக்குறுதியை காக்க வேண்டும். போரின் ஒன்பதாம் நாள் அர்ஜுனனின் அம்புகள் சுதக்ஷிணனை நோக்கி பறந்தன. அவன் எதிர்க்கவில்லை. தர்மம் வெல்ல வேண்டும் என்று மனதில் நினைத்துக் கொண்டே அந்த வீரன் வீர மரணம் அடைந்தான். சுதக்ஷிணனின் தியாகம் நமக்கு காட்டுவது என்னவென்றால், உண்மையான வீரம் என்பது வெற்றி பெறுவதல்ல, மாறாக தர்மத்திற்காக தன்னையே அர்ப்பணிப்பதுதான். நம் வாழ்வில் நாமும் சில நேரங்களில் கடினமான தேர்வுகளை எதிர்கொள்கிறோம். அப்பொழுது சுதக்ஷிணனின் உன்னத தியாகத்தை நினைவில் கொண்டு நீதியின் பக்கம் நிற்க வேண்டும். இதுதான் மகாபாரதம் நமக்கு அளிக்கும் காலத்தால் அழியாத பாடம்.